அனைவருக்கும் வணக்கம். இலவச அறிமுக பயிற்சி வகுப்பு, கால் பாத சிகிச்சை இலவச அறிமுக பயிற்சி வகுப்பு 1-6-2025 ஞாயிற்றுக்கிழமை Chennai Anna Nagar இல் நடைபெறுகிறது. கலந்து கொண்டு பயன்பெறலாம். National Association of Skill Development approved by MSME Government of India மூலம் நடத்தப்பட்டு வரும் Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பு, Advanced Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பினுடைய பயன்கள், பயன்பாடுகளை பற்றி அறிந்து கொள்ள அரிய வாய்ப்பு. 1-6-2025 ஞாயிற்றுக்கிழமை Chennai Anna Nagar இல் அறிமுக பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம். அதே போல National Association of Skill Development approved by MSME Government of India நிறுவனத்தின் இயக்குனர் வருகை தந்து நேஷனல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்கில் டெவலப்மெண்டுடைய செயல்பாடுகள், அதில் நடத்தக்கூடிய பயிற்சி முறைகள், அந்த பயிற்சியை கற்றுக்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் என்ன, பயிற்சியை கற்று டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு பகுதி நேர முழு நேர தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் அல்லது வேலைவாய்ப்பு செல்லக்கூடிய வழிகாட்டு நெறிமுறைகள், வேலைவாய்ப்பு தொழிலாக செய்யக்கூடியவர்களுக்கு பொருளாதார நெருக்கடி ஏற்படும் போது வங்கி கடனுதவி பெறக்கூடிய வாய்ப்புகள், திறன் மேம்பாட்டை வளர்க்கக்கூடிய வாய்ப்புகள், அதனுடைய பயன்கள் அனைத்தையும் எடுத்து கூறி சிறப்புரையாற்ற உள்ளார்கள். எனவே இந்த நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக நாம் படிக்கக்கூடிய Diploma in Reflexology, Advanced Diploma in Foot ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய நோக்கங்கள் என்ன, இதை படிப்பதால் நாம் வாழ்வாதாரம் எந்த அளவுக்கு உயர்வதற்கு வழிகாட்டியாக இருக்கிறது, வங்கி கடனுதவி பெறக்கூடிய வாய்ப்புகள், அது செய்யக்கூடிய பகுதி நேரம் முழு நேரம் செய்யக்கூடிய தொழிலை முன்னேற்ற பாதைக்கு எப்படி எடுத்து செல்வது, தன்னுடைய திறமையை எப்படி வளர்த்துக் கொள்வது என்பதையெல்லாம் இயக்குனர் அவர்கள் எடுத்து கூற உள்ளார்கள். அதுபோல இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி முறையினுடைய பயன்கள் இன்றைக்கு பார்த்தோம் என்றால் நம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கும் கால் பாத சிகிச்சை எப்படி உதவுகிறது என்பதையெல்லாம் இந்த அறிமுக பயிற்சி வகுப்பில் விளக்க உரை அளிக்கப்படும். எனவே ரிஃப்ளெக்ஸாலஜியை பற்றி அறிந்து கொள்ள விரும்புபவர்களும், புதிதாக டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சியில் சேர விரும்புபவர்களும், அதே போல இதற்கு முன்பாக டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி படித்து முடித்தவர்களும், Advanced Diploma in Foot Reflexology பயிற்சியை சேர விரும்புபவர்களும் கலந்து கொண்டு நாம் National Association of Skill Development மூலம் படிப்பதால் நம் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்கும் நம்முடைய திறமையை வளர்த்து கொள்வதற்கும் பகுதி நேர முழு நேர தொழில் செய்வதற்கும் வங்கி கடனுதவிகள் பெறுவதற்கும் எந்த அளவுக்கு இது போன்ற பயிற்சிகள் நமக்கு உதவுகிறது என்பதை மிக தெளிவாக நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் நோக்கங்களையும் செயல்பாடுகளையும் பற்றி இயக்குநர்கள் சிறப்புரையாற்ற உள்ளார்கள். இது படிப்பவர்களுக்கும் படித்து முடித்தவர்களுக்கும் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த அறிமுக பயிற்சி வகுப்பு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை Chennai Anna Nagar இல் நடைபெறுகிறது. அனைவரும் கலந்து கொண்டு அனைவரும் பயன்பெறலாம். பயிற்சியில் கலந்து கொள்ள வருகை தரக்கூடியவர்கள் பெயரை முன்பதிவு செய்யவும். 30 ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. 9444641062, 8825545847. நன்றி, வணக்கம்.